சிஸ்டர் அவசரமாக வெளில கிளம்பிட்டு இருந்தாங்க. எங்கே போகிற அப்படின்னு கேட்டேன். LIC ஆஃபீஸுக்கு பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கே நீ வெளில போகிற, அதான் நான் இருக்கேன்ல, நம்மளே கட்டிக்குவோம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதை அப்படியே உங்களுக்கும் சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ. இதுக்கும் நம்ம ஃபோன்பேவே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோன்பே ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ரீசார்ஜ் அண்ட் பில்ஸ் செலக்ட் பண்ணிவிடுங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா கீழே LIC இன்சூரன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு லைஃப் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பாலிசி நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த பாலிசி நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பில்லு வேணுங்கிறதுனால ஒரு மெயில் ஐடி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அது உங்களோட மெயில் ஐடி கொடுத்துருங்க. யார் பேரில் கட்டுறீங்களோ அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து அங்கே கொடுக்க வேண்டியது இருக்கும். கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. உங்களுக்கு டியூ டேட்டோட எவ்வளோ பில்லு அப்படின்னு சொல்லி காட்டிடும். ப்ரொசீட் டு பே கொடுத்துருங்க. இப்போ எவ்வளவோ பே பண்ணிவிடுங்க. இதோ 2 செகண்டில் நம்மளே பே பண்ணிட்டோம். உங்கள் மெயில் ஐடிக்கு அந்த ரெசிப்ட் வந்துடும். அதை நீங்கள் எடுத்து பிரிண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். Thank you.